இங்க அதிகமா ஓட்டுக்கு காசு கொடுத்துட்டானே, நீ தான் ஒளிஞ்சிருமியா இங்க கொடுத்துட்டாங்கிற, என்ன உன் பிரச்சனை? அப்ப இது ஒழிக்க முடியல. எப்ப ஒழிக்க முடியும்? முடியும். எப்ப முடியும்? என்னிலிருந்து வரணும். ஊழல் லஞ்சத்தை திட்டம் போட்ட சட்டம் போட்ட ஒழிக்க முடியாது. ஒவ்வொருவனும் உளமாற உணர்ந்து நான் ஊழல் லஞ்சத்துக்கு எதிரானவன், நான் ஊழல் லஞ்சத்துக்கு எதிரானவன், நான் ஊழல் லஞ்சத்துக்கு எதிரானவன் என்று ஒவ்வொருத்தனும் உணர்ந்து தெளிந்து நிமிர்ந்தால் ஊழல் லஞ்சம் ஒழிஞ்சிரும். இதுதான் இருக்கிற வாய்ப்பு. அப்ப என்ன பண்ணணும்? நீங்க இந்த சாதி, மதம், சாராயம், பணம், புகழ், போதை, திரை, கவர்ச்சி, இது எதுக்கும் அண்டாத ஒரு பெரும் நெருப்பாக எரியும் போதுதான் மாறுதல் வரும். சும்மா நம்ம ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும், ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும். இப்போ தலைவர் எல்லாம் கட்சி ஆரம்பிக்குது, ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணுங்க அப்படி சொன்னாலே ஏமாத்துறான்னு அர்த்தம். ஏய் இவனுக்கு ஒன்றும் தெரியலடா, ஏதோ ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கிறான், டேய் போடா போடா ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கிறியாடா போடா. ஒரு நேர்மையாளன் ஏறி ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்தால் ஒரு நொடி வேலை. ஊழல் பெற்றிருக்கிறா, லஞ்சம் வாங்கியிருக்காங்கன்னா இடைக்கால பணி நீக்கமோ பணியிட மாற்றமோ கிடையாது. ஸ்பாட் டிஸ்மிஸ். வெள்ள போட போட போடா வெள்ள போட. சட்டம். உன் பரம்பரையில் உன் குடும்பத்தில் 3 தலைமுறைக்கு எவனுக்கு அரசு வேலை கிடையாது. போட்டேன்னு வச்சுக்க, ஐயா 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 ஓ லஞ்சம் பெற்றுட்டார், துண்டிடா மின்சாரத்தை, குடும்பத்தை பறிடா, என்னடா எரிவாயு இணைப்பு கிடையாது, தூக்குடா குடிநீர் தூக்குடா அப்படின்னா எவனா வாங்குவான்னு நினைக்கிறேன். அப்ப எப்படி நான் வாழ்வான்? வாழ்வான். எப்படி வாழ்வான்? அனைவருக்கும் கல்வி, சரியான சமமான தரமான கல்வி. ஒரு ரூபாயிலிருந்து 1 கோடி வர ஆரம்ப பள்ளியிலிருந்து ஆராய்ச்சி கல்வி நல்ல தரமா. ஆ தாப்புக்கு முடியல, 90 வயசு அப்பத்தா தேசத்தின் தாய், அரசு பண்றதா மருத்துவம் கொண்டாடா எல்லாம் பண்ணிட்டுன்னு வச்சுக்க. அது எது காசு வாங்க போறேன்? 10,000 ரூபா கொடுக்குறேன்டா, நீ செலவழிச்சிடறா பார்த்துக்கும். எல்லாமே வந்துருதுல. அது இல்லாதனால தான் பிள்ளைய நல்லா படிக்க வைக்கணும், அதுக்கு காசு. ஆத்தாளப்புக்கு முடியலன்னா வைத்தியம் பார்க்கணும், அதுக்கு காசு. அப்ப வருவாய்க்கு மேல தேவை ஏற்படுது. அப்ப தேவைக்கு என்ன செய்ய வேண்டியது? கையேந்த வேண்டியது இருக்கு. இதுதான் இங்க இருக்கிற சிக்கல். மாறுதலுங்கிறது காந்தி சொல்றாருல, உலகத்தை எப்படிப்பட்ட மாறுதலுக்கு கொண்டு வர நினைக்கிறாயோ அதை உன்னிலிருந்து தொடங்குங்கிறார். அதை என்னிலிருந்து தொடங்கணும், நீங்க உங்களிலிருந்து தொடங்கணும், நாம் நம்மிலிருந்து தொடங்கணும். நீங்க மாற்றம் மாற்றம்னு எங்க சொல்லி யாரோ ஒருத்தன் இதையெல்லாம் கேட்க யாரும் இல்லையா, நீ என்ன பண்ற? தொண்டைக்குள்ள உனக்கு புண்ணா இருக்கு. ஒருத்தன்லாம் நள்ளிரவுல ஏதோ சரக்கு பட்டாம இருக்கு, எனக்கு நள்ளிரவுல போடுறான். ஏ சீமா என்னப்பா இந்த கூவத்துல ஒரே அழுக்கா இருக்குப்பா, இதுக்கெல்லாம் குரல் கொடுத்து விட மாட்டியா அப்படிங்கிறான். ஒருத்தன் அண்ணே அண்ணே சீமானடா அண்ணே அண்ணே சொல்லுப்பா என்னப்பா அண்ணே இதை எப்படி சொல்லுது சொல்லுப்பா, ஒரு பொட்டலை 1000 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருந்துச்சுன்னே. கஞ்சாவை சொல்றேன், ஒரு பொட்டலை 1000 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருந்துச்சுன்னே அண்ணே, இப்போ 9,000 அண்ணே, நாங்கெல்லாம் எங்கேருந்து போவோம்? ஏய் ஏதோ விவசாயி நாங்கள் விளைய வச்ச பொருளுக்கு உரிய விலை கிடைக்கலன்னு பேசுற மாதிரி பேசுறேன். சத்தியமா பேசுறாப்புல. என்னால் அதுக்கப்புறம் தூங்க முடியும்னு நினைக்கிறேன். இவனையெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம ஓயாமல் அடிக்கிறானே, ஏதோ அவசரமோ ஏதோ பிரச்சனையோ யாருன்னே தெரியலன்னா பதிவு இல்லாத என்ன எடுக்கிறது அரிதுன்னு அரிது. திரும்ப திரும்ப அடிக்கிறானே, எதுவும் எது ரொம்ப பெரிய பிரச்சனை இருக்குன்னு போட்டால் இது அவனுக்கு அது பிரச்சனை தான். ஒரு தடவை திருநெல்வேலியில் ஒரு கிராமத்தில் நின்று இப்படி வாக்கு கேட்டுக்கிட்டு இருந்தானே, கட்டும் வெயில், நான் ஒரு ஆள் தான் நிற்கிறேன். எல்லாரும் வீட்டு திண்ணையில் மரங்களுக்கு இடையில அங்கங்கே நின்று கூட்டமாக நின்று நிழல்ல நின்று மக்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் ஒருத்தன் தான் மேடையில் நின்று கேட்டுருக்கேன். ஏன்னா வெயில் எவன் நிற்பான்? ஏன் நமக்கு விதிக்கப்பட்ட விதி நம்ம நின்று தான் ஆகணும். நின்றுக்கிட்டு இருக்கேன். ஒருத்தர் வேகமாக சைக்கிளை ஓட்டி வந்து சரக்குன்னு விட்டு விழுந்துருச்சு. சைக்கிள் எந்திரிச்சு, ஏனே பேசுகிற நிப்பாட்டினே வானே, இங்கே வானே என் கூட. என்னப்பா அங்கே வானே, அந்த டாஸ்மார்க் வானே, 10 ரூபா கூட வச்சு விற்கிறானே, நீ என்னன்னு வந்து கல்னே, அண்ணே வானே, நீ வந்து கல்னே, என்னன்னு வந்து கல்னே வானே. இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கவனுக்கு போராடுறதா இல்லை இவன் என்னை கேட்குறவனுக்கு எப்படிப்பட்ட சமூகத்தில் சிக்கியிருக்கோம்னு பார்த்துக்க. புரியுதா? அது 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 கவனத்தில் வச்சுக்கணும். என் தம்பி தங்கைகளுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன், முழுமையான நேர்மை. இந்த வார்த்தையை நல்லா கவனிச்சுக்கணும். எதுக்கு ஊழல் லஞ்சத்தை சொல்கிறான்னா அவன் ஏமாத்துறான்னு சொன்னா, ஊழல் லஞ்சத்தை ஒழிச்சிட முடியும். அது நிர்வாக சீர்கேடு தான். மரத்தையெல்லாம் வெட்டி வித்துட்டாங்க. ஆனால் நாம தலைமுறை ஒரு தலைமுறை எந்திரிச்சா நட்டு வச்சு வளர்த்துற முடியும். கிளீன் இந்தியா கொண்டு வந்த மாதிரி நம்ம கிரீன் இந்தியான்னு அவன் கொண்டு வரல. ஆனால் நாம 10 ஆண்டு பசுமை திட்டம், பல கோடி பனை திட்டம்னு கொண்டு வந்து நட்டுறலாம். மக்கள் இயக்கமாக நட்டலாம். எப்படின்னு நடுவ, எப்படி நடுவ? என் பிள்ளைகளுக்கெல்லாம் விருது கொடுத்தேன் பாரு, இவன் இவ்வளோ சாதிச்சிருக்கான், இவ்வளோ சாதிச்சிருக்கான், இவ்வளோ சாதிச்சிருக்கான்னு விருது கொடுத்தேன்ல. இதே மாதிரி 100 மரக்கன்று நட்டுட்டா 10 மதிப்பெண் ப்ராக்டிக்கலில் போட்டுருவேன், கூடுதல் மதிப்பெண் போட்டுருவேன். நீ பிறக்கும் போது, நீ பிறந்ததுலேருந்து பிறந்த உடனே பேர் வைக்கிறியோ இல்லையோ, பூமியில மரம் வச்சிருந்தோம். சட்டம் என்ன போடும்? மரம் மண்ணின் வரம், வளர்ப்பதே மனித அறம். உங்களை பெற்ற இந்த பூமி தாய்க்கு, எல்லாம் தந்த இந்த பூமி தாய்க்கு நீங்கள் நன்றி கடனாக இந்த மரத்தை நடுங்கள். அவளுக்கு விட்டு விட்டு செல்லுங்கள். ஒரு மரத்தை நட்டுறணும். அப்போ ஒவ்வொரு வயசுக்கும் ஒவ்வொரு மரக்கன்று நடணும். சட்டம் வந்துடும். நீ 100க்கு மேற்பட்ட மரங்களை நட்டுட்டு வந்துட்டீன்னு வச்சுக்க, சிறந்த தமிழ் தேசிய குடிமகன் விருது கொடுத்து உனக்கு வேலையில் முன்னுரிமை கொடுத்துருவான். உனக்கு புரியுது நினைக்கிறேன். ஒவ்வொரு நாளும் மரக்கன்றுகளை நடணும். அதுக்கு இடம் அரசே கொடுத்துரும். தண்ணி எங்கேன்னு வரணும். எல்லா கழிவு நீரையும் கொண்டு ஒரு இடத்துல சேர்த்து சுத்திகரித்து அந்த கீழே வடிகிற மண்ணை உரமாக பயன்படுத்திடும். அந்த நீரை சாலை ஓடுதல், கட்டடம் கட்டுதல், மரக்கன்றுகளை வளர்த்தல், இதுக்கு பயன்படுத்திடும். நான் சொல்றது உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ அந்த வேலையை இவர்கள் செய்யலை. அப்போ மரக்கன்றுகளை நம்ம உருவாக்கிடலாம். இப்போ நீரை உறிஞ்சி விற்கிறார்கள். தண்ணீர் மானுட தேவையில்லை, உலக உயிர்களின் உயிர் தேவை. ஸ்டாப் it, நிறுத்திருப்பா. தண்ணீர் சந்தை பொருள் இல்லை, விற்பனைக்கு இல்லை. இந்த தண்ணீரை எடுத்து பார்ப்போம், இது குடிக்கிற திறனில் இருக்குன்னு யார் சான்றிதழ் தருவா? தண்ணீரில் பல கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிரிகள் இருக்குது. பூஞ்சை, காளான், பாக்டீரியாக்கள், இவை தான் மனித உடலுக்கு ஆற்றலை தருது. எங்கள் அப்பா நம்மாழ்வார்ட்ட அவருக்கு உடம்பு முடியல. வெள்ளிங்கிரின்னு ஒரு மருத்துவர், இந்த கோவைக்காரர் தான். வெள்ளிங்கிரி, இந்த காய்ச்சல்னா தண்ணீரை கொதிக்க வச்சு குடிக்கிறாங்களே, அப்படி செய்யலாமா அப்படின்னு.
ஏன் ஆழ்வாரு உனக்கு என்ன பைத்தியமா? அவரு என்ன சொல்றா வெள்ளிங்கிரி? ஏய், தண்ணீரில் இருக்கிறதே அந்த நுண்ணுயிரிகள் தான் உடலுக்குள்ளே போய் இந்த நோய் கர்மத்தெல்லாம் தீக்குது. நீ சுட வச்சின்னா அதெல்லாம் செத்து போயிரும்ல, அப்புறம் அதை குடிச்சுதான் என்ன, குடிக்காம தானே. ஓ, இப்படி வேற இருக்கா அப்படின்னு எழுதியிருக்காரு அப்பா. அப்போ மினரல்னு ஒன்று இருக்குது பாரு, அதுக்கு பேர் தான் மினரல்ங்கிறான். அந்த கண்ணுக்கு தெரியாத பூஞ்சை காளான் பாக்டீரியாக்கள், அதை பல கோடிக்கணக்கான உயிர்கள் இருக்குது. அதுதான் மனித உடலுக்குள்ளே போய் ஆற்றலை தருது. அதை சுத்திகரிக்கணுங்க பேரில் கொன்னுறான். மினரலையெல்லாம் கொன்னுட்டு தண்ணிக்கு பேர் வைக்கிறான் மினரல் வாட்டர். புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ என்னென்ன தண்ணியை குடிச்சின்னா தாகம் நிற்கும், தண்ணீரால் உன் உடலுக்கு வரக்கூடிய ஆற்றல் வராது. அப்போ அந்த தண்ணி என்ன பண்ணும்? விற்காத, நாமளே விநியோகிச்சிடலாம். நீர் என்ன பண்ணுவ? நீ ஒரு கேள்வி கேள. ஏப்ரல் மே மாசத்துல நமக்கு கிடைக்காத தண்ணி நம்ம ஆத்தாளப்பு குடத்தை வச்சுட்டு கிடக்கிறானே வரலையே. இந்த முதலாளிக்கு அழைச்சி பேசுனா 10 கேனு 15 கேனோட அந்த குடுவையோட வீட்டு வாசல் வந்து நிற்கிறானே, யாருக்கும் கிடைக்காத தண்ணி அந்த முதலாளிக்கு எப்படி கிடைக்குது? யாராவது சொல்லு. எவ்வளவு கடும் பஞ்சமாக இருக்கட்டும், தண்ணியே கிடைக்காம இருக்கட்டும், கடைக்கு அடிச்சோன்னா ஒரு 2 அப்பளோ கேன் அனுப்புங்க, எப்படி வருது? புரியுதா? இப்போ நிறுத்திட்டோம். நீர்த்தேக்கங்களை உருவாக்கி நீரை சேமித்து வச்சுட்டு செத்து போகிறோம். ஆனால் இதையெல்லாம் சரி பண்ணிட முடியுதுல்ல. மலையை எப்படி உருவாக்குவ? பதில் இருக்கா? மணலை எப்படி உருவாக்குவ? பதில் இருக்கா? இல்லை. உன்னால் உருவாக்க முடியாத ஒன்றை உனக்கு அளிக்கிற உரிமை யார் கொடுத்தது? உன்ட பதில் இருக்கா? வளங்களை சுரண்டி கொழுப்பதை வளர்ச்சி என்று உனக்கு கற்பித்தவன் எவன்? ஏதாவது பதில் இருக்கா? இல்லை. தாயின் மாரை அறுத்து நீ எப்படி சந்தைப்படுத்தின? உன் தாயின் முளைமாறு போல பூமி தாயின் மலைவார்முங்கிறத நீ ஏன் கற்கலை? அதை கற்பிக்காத அறிவியல் இயற்பியல் உனக்கு எதுக்கு? அதை கற்பிக்காத உயிரியல் உனக்கு எதுக்கு? மலையிலிருந்தானே அருவி வந்தது, அருவியிலிருந்தானே ஆறு வந்தது, ஆறிலிருந்தானே நீர் வந்தது, நீர்லேருந்தானே சோறு வந்தது, சோறுலேருந்தானே வயிறு வந்தது, வயிறுலேருந்தானே உயிர் வந்தது, உயிரிலிருந்தானே வாழ்க்கை வந்ததுங்கிற இந்த சுழற்சியை தெரியாம நீ என்னத்துக்கு நீ அப்ப ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பேன். இதையெல்லாம் பேசாமல் ஊழல் லஞ்சத்தை ஒருத்தன் பேசுறான்னு வச்சுக்கேன், ஏமாத்துற நீ. குடுகுடுப்பக்காரங்க தான் நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. எவனாவது இப்ப நல்ல காலம் பிறக்குதுன்னு குடுகுடு படிச்சு பார்த்துருக்கியா? ஏன்னு சொல்லு. இவன் இங்க ஆட்சி காலத்துல எவனுக்கு நல்ல காலம் பிறக்காதுன்னு அவனுக்கு தெரியும். அதனால அவன் அடிக்கிறது இல்லை. விவேகானந்தர் சொன்னதை என் அன்பு பிள்ளைகள் மனதில் ஆழமா பதிவு வச்சுக்கணும். எதற்காகவும் உண்மையை விட்டு கொடுத்துறாத. ஆனால் உண்மைக்காக நீ எதையும் விட்டு கொடு, எதற்காகவும் நீ உண்மையை விட்டு கொடுத்துறாதேங்கிறார். அவர் சொல்றதை கவனி. பசித்திரு. அவர் ஆங்கிலத்தில் சொல்றாரு, நம்ம அதுக்கு வேற பொருள் சொல்றோம். பசித்திரு, அப்புறம் தனித்திரு, விழித்திரு. யாருக்கு சொல்லிக்காரு? எனக்கு. நான் எதுக்கு உங்களுக்கு சொல்றேன்? எனக்கு அவர் சொன்னதை நான் உள்வாங்கி என் பிள்ளைகளுக்கு என் தம்பிதங்களுக்கு நான் சொல்றேன். இந்த பசித்திரு, பசித்திருக்கணும். என்ன பசி? வயிற்று பசி இல்லை. சுதந்திர பசி கொண்ட மக்களை சோற்று பசி ஒன்றும் செய்யாதுங்கிறார் எங்க தலைவர்.